Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது யோவான் 18ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்துக்கு வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தத்தை கேட்கிறான் என்றார். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு அவரை பாடுகளுக்கு உட்படுத்தி விசாரணை செய்ய ஒவ்வொரு இடமாக கொண்டு போகும் பொழுது ஒவ்வொரு முறையும் பிலாத்து அவரை வித்தியாச வித்தியாசமாய் விசாரிக்கிறான். இயேசு பிரதியுத்தரமாக, என் ராஜ்யம் உலகத்திற்குரியதல்ல. என் ராஜ்யம் உலகத்துக்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்புக் கொடுக்காதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடி இருப்பார்களே. இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்விடத்துக்குரியதல்ல என்றார். அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரயுத்தரமாக, நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான். எப்படின்னு கேட்டா, சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தியத்தை கேட்கிறான், என் சத்தத்தை கேட்கிறான் என்றார். அல்லேலூயா. இன்றைக்கு இயேசுநாதருடைய சத்தத்தை அநேகர் கேட்க மறுக்கிறார்கள். அநேகர் படைத்தவரை விட்டு படைப்புகளை வணங்குகிறார்கள். அரும்பெரும் ஜோதியாக இருக்கிற எம்பெருமானாகிய இயேசுவை வணங்குவதற்கு பதிலாக மனிதனை வணங்குகிறார்கள். இந்த உலகத்திலே நான் ஒரு ஆன்மீகவாதி என்று சொல்கிறவன் கஞ்சா குடிக்கிறான், ஆன்மீகவாதியாக இருக்கிறவன் பலவிதமான தவறான காரியங்களை செய்கிறான். அவன் எப்படி கடவுளாய் மாற முடியும்? ஆகவே மனிதனுக்கு இன்னும் சரியான ஒரு ஆன்மீக வெளிச்சம் வரவில்லை. ஏன்னு கேட்டால் இயேசு ஏரோதுகிட்ட பிலாத்தினிடத்தில் சொல்றாரு, சத்தியத்தை அவர் என்ன சொல்றாரு? சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தத்தை கேட்கிறான். யார் இயேசுநாதருடைய சத்தத்தை கேட்பார்கள்? இந்த சத்தியத்தை குறித்ததான வெளிச்சம், இந்த மெய்ப்பொருளை குறித்ததான வெளிச்சம், இந்த உண்மை தெய்வமாகிய இயேசுவை குறித்த வெளிச்சம், இந்த பரம்பொருளை குறித்ததான ஒரு வெளிச்சம், பரஞ்சோதியை குறித்ததான ஒரு வெளிச்சம், எம்பெருமானாகிய ஈசன் இயேசுவை குறித்தான வெளிச்சம் யாருக்கு இருக்குதோ அவர்கள் இயேசுவின் நற்செய்தியை கேட்பார்கள், இந்த வேத புஸ்தகத்தை படிப்பார்கள்.
மற்றவர்கள் எதிர்ப்பார்கள், அடிப்பார்கள், இந்த வேத புஸ்தகத்தை கொளுத்துவார்கள், பரியாசம் பண்ணுவார்கள். இன்றைக்கு உலகத்திலே எத்தனையோ சீர்கெட்டு போன ஏரோதை போன்ற ராஜாக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு விளங்காது. ஏன்னு கேட்டால் அவர்களுக்குள்ளே இந்த சத்தியத்தை குறித்த தெளிந்த ஞானம் இல்லை என்பதை நீங்களும் நானும் விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்கும் எனக்கும் இந்த வெளிச்சத்தை நம்முடைய பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசுவின் மூலமாய் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு நமக்கு தந்திருக்கிறார் என்கிறதை மறந்து விடாதீர்கள். நீங்களும் நானும் பாக்கியவான்கள். சத்தியத்துக்கு விரோதமாய் நிற்கிறானே அவன் அதிக பாவம் செய்கிறான் என்ற அர்த்தம். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.